Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
ஐயா, நம்ம வெள்ளையன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய தலைமை
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் 23வது ஜோதிட கருத்தரங்கை தலைமை பொறுப்பேற்று நடத்தும் வாஸ்து ரத்னா கூட்டை ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜோதிட ரகசியம் என்ற தலைப்புல தான் உங்ககிட்ட பேச இருக்கிறேன். இன்றைய ஜோதிட ரகசியத்துல ஏழாம் பாவத்தை பத்தி தான் உங்ககிட்ட பேச இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தெளிவு. இப்போ ஜோதிடத்தை வந்து நாம வந்து வளர்க்கக்கூடியது நம்மளுடைய கடமை, ஒவ்வொரு ஜோதிடனுடைய கடமை. இப்போ மேற்கு சைட்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், பள்ளிப்பாளையம், ஈரோடு இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சேலத்துக்கு இந்தாண்ட இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் கொண்டு போகல. ஆமா, அது போல இப்போ ஐயா இவர் பொறுப்பேற்றது போல ஒவ்வொரு மாதமும் யாராவது ஒருத்தர் அந்த தலைமை பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னும் இந்த ஜோதிடத்தை வந்து நம்ம உயர்ந்த நிலைக்கு நம்ம மாவட்டத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போகலாம். இத ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருவர் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க, இப்போ ஜோதிட ரகசியம் அப்படின்ற தலைப்புக்கு வருவோம். இந்த ஏழாம் பாவத்தை பத்தி தான் உங்ககிட்ட பேச இருக்கிறேன். பொதுவா ஏழாம் பாவம் ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், படுங்குழியிலையும் தள்ளி விட்டுரும். இந்த ஏழாம் பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு பாவம். அவனோட கடைசி காலத்துல இந்த ஏழாம் பாவம் தான் கை கொடுத்து நிற்கும். அது ஒரு சில பேருக்கு கை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு கை விட்டுடும். கடைசியில துணையே இல்லாம கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல கொண்டு போயிடும். இது ஏழாம் இடம். பொதுவா ஏழாம் இடத்தை பத்தி பேசணும் ஒரு நாள் ஃபுல்லாவே பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதுல விஷயம் இருக்குது. ஏழாம் இடம்ன்றது மனைவி, கணவன் அல்லது மனைவி. ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு வாழ்க்கை, நல்ல நண்பர்கள், கூட்டு தொழில், ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, சமுதாயம், இதெல்லாம் பத்தி சொல்லலாம். ஏழாம் இடத்துல நம்பிக்கையானவர்களையும் சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கை துணைவி அப்படின்னு சொல்லும்போது, வாழ்க்கை துணைவர் அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து நம்பிக்கை உடையவராக இருக்கணும். அந்த இடம் கெட்டு போச்சுன்னா தான் ஒரு மனிதன் மீண்டு எழ முடியாது.
ஒரு டைம் விழுந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில மீண்டு எழுவது மிக மிக சிரமம். அப்போ ஒருவருக்கு ஜாதக ரீதியாக மனைவி பற்றிய நிறைய எண்ணங்கள்லாம் இருக்கும். மனைவி எப்படிப்பட்ட மனைவி அமையும், எந்த திசையிலிருந்து அமையும், சொந்தத்தில் அமையுமா, அந்நியத்தில் அமையுமா, வசதி வாய்ப்புள்ள மனைவியா, படித்த மனைவியா, வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியா, குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய மனைவியா, அல்லது ஆடம்பர செலவு செய்யக்கூடிய மனைவியா, நோயாளி மனைவியா, உடல் திரகாத்திரமுடைய மனைவியா, இப்படியெல்லாம் இந்த ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதியை வச்சு தெளிவா நம்மளால ஜோதிடத்துல ஜாதகத்துல பார்த்து தெளிவா சொல்லிடலாம். அந்த வகையில ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி. இப்போ ஒரு சில பேருக்கு கேள்வி இருக்கும், எப்படின்னா மனைவி எனக்கு உள்ளூர்ல அமையுமா, அல்லது பக்கத்துல அமையுமா, இல்ல நீண்ட தொலைவிலிருந்து அமையுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது ஏழாம் அதிபதி சரராசியில், நீங்க குறிப்பெடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். ஏழாம் அதிபதி சரராசியில் இருந்தால் நீண்ட தூரத்திலிருந்து கணவன் அல்லது மனைவி அமையும். அடுத்து ஸ்திரராசி. ஸ்திரராசின்னா தெரியுதுங்களா? சரம், மேஷம் என்பது சரம், கடகம், அடுத்தது துலாம், அடுத்தது மகரம். இது வந்து சரராசி. இந்த ராசிகளில் உங்களுடைய ஏழாம் அதிபதி நின்றால் மனைவி வெகு தூரத்தில் இருந்து, மனைவி அல்லது கணவன் வெகு தூரத்தில் இருந்து அமையும். அடுத்து ஸ்திரராசி ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த 4 ராசிகள்ல ஏழாம் அதிபதி நின்றால் உள்ளூர்லயே உங்களுக்கு பெண் அமையும். அல்லது அவங்க வேற ஒரு ஊர்ல இருந்து காலி பண்ணிட்டு உங்க ஊர்லயே வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரியும் உங்களுக்கு அமையும். அடுத்தது உபயராசி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இது உபயராசி. உங்களுடைய ஏழாம் அதிபதி இந்த ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் நின்றால் கணவனோ அல்லது மனைவியோ அருகில் உள்ள பக்கத்து ஊரில் உங்களுக்கு வரன், அதாவது மனைவியோ கணவனோ அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னும் ஒரு சில பேர் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் சொந்தத்தில் திருமணம் நடக்கும், அல்லது திருமணத்திற்கு முன்பே தெரிந்த பெண்ணாகவோ அல்லது தெரிந்த ஆணாகவோ இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவி. இந்த ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி ஆட்சி பெறக்கூடிய இடம் 6, 8, 12 இருந்தால் அமைந்தாலும் நிலைக்காது. அது சொந்தத்தில் அமைந்தாலும் அல்லது உள்ளூரில் உங்களுக்கு கணவனோ மனைவியோ அமைந்தாலும் 6, 8, 12 போய் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் திருமணம் நடந்து நிலைக்காத ஒரு சூழ்நிலையை உண்டாகும்.
சரிங்க, மனைவி அல்லது கணவன் அமையும் திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுல வந்து மூணு விதமான விதிகளை நீங்க எடுக்கணும். இப்போ இந்த ஏழாம் இடம் அப்படின்னு பாருங்க. இப்ப மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம்ன்றது துலா ராசியா வரும். இதனுடைய திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை வரும். அந்த ராசியினுடைய திசை மேற்கு. அப்ப அந்த ராசி அதிபதியினுடைய திசை தென்கிழக்கு வரும். அந்த ராசி அதிபதி வேறு எந்த ராசியில் இருக்கார், அந்த ராசிக்கு உண்டான திசையும் அமையும். இந்த மூணு விதிகளையும் பார்த்துட்டோம். இந்த மூணு விதிகளில் எது பலமாக இருக்கிறது? அப்போ இந்த ஏழாம் இடம் பாவர்களால் கெட்டு போகக்கூடாது. ஏழாம் இடத்துக்கு அசுப பார்வை இருக்கக்கூடாது. செவ்வாய், ராகு, சனி இது போன்ற பார்வை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஏழாம் பாகமும் கெட்டு போயிடும். அடுத்து ஏழாம் அதிபதி பலமா இருக்காரான்னு பார்க்கணும். ஏழாம் அதிபதிக்கு நட்சத்திரம், அதாவது சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்கா இப்படின்னு பார்க்கணும். இப்படி மூணு விதியை பார்க்கும்போது உங்களுடைய கணவனோ மனைவியோ எந்த திசையிலிருந்து வருவார்கள் அப்படின்றத துல்லியமா சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு நடந்த திருமணம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு அமைந்த மனைவி இருக்கு இல்லையா, அதுல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒண்ணு ஏழாம் அதிபதி பலமாக இருந்துட்டால் வேற எதையும் பார்க்க தேவையில்ல, சுக்கிரனுடைய திசை தென்கிழக்கு சொல்லிடலாம். இல்லைங்க ஏழாம் அதிபதி பலம் குறைஞ்சு போச்சு, ஏழாம் இடம் நல்லா இருக்கு, அப்போ மேற்கு திசை. இது ரெண்டுமே கெட்டு போச்சுங்க. ஏழாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்காருங்க, நட்சத்திரம் கொடுத்தவர் நல்லா இருக்காருங்க அப்படின்னா அந்த நட்சத்திர அதிபதி யார், அந்த நட்சத்திர அதிபதியுடைய திசையில தான் வரன் அமையும். இது போன்ற நிலையை வச்சு இந்த மூணு விதிகளில் எது பலமாக இருக்கிறதோ அதை தெளிவாக பார்த்து இந்த திசையிலிருந்து கணவன் அல்லது மனைவி அமையும் அப்படின்ற விஷயத்த தெளிவாக சொல்லிடலாம். அடுத்து ஏழாம் அதிபதி மனைவி வந்து படிச்சவங்களா இருப்பாங்களா, நல்ல சீர்வரிசை கொடுப்பாங்களா, அடுத்தது மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்குமா, மனைவி வேலைக்கு போகக்கூடிய மனைவி அமையுமா, இதெல்லாம் பார்க்கணும். அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல நாலாம் இடமும் 10ஆம் இடமும் தெளிவா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், ரெண்டாவது பலமா இருக்கணும். இப்போ உங்க ஜாதகத்துல 10ஆம் இடம் பலமாகி போச்சு, பலமாகி போயிடுச்சுன்னா மனைவி படித்த மனைவி அமையும். அடுத்தது உங்களோட ஜாதகத்துல நாலாம் இடம் பலமாயிடுச்சு அப்படின்னா வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி உங்களுக்கு அமையும். மனைவியோ கணவனோ ரெண்டுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அப்போ அந்த 10ஆம் இடம் என்பது மனைவிக்கு நாலாம் இடம்.
உங்களுடைய ஜாதகத்துல 4ஆம் இடம் என்பது மனைவி ஸ்தானத்துக்கு 10ஆம் இடமா வரும். அப்போ இந்த உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் இடமும் 4ஆம் இடமும் பலமாயிடுச்சு அப்படின்னால் படிச்சு வேலைக்கு போகக்கூடிய மனைவி உங்களுக்கு அமையும். இப்படி நீங்க தெளிவா எடுத்துக்கலாம். அடுத்தது இப்ப இந்த 4ஆம் இடம் பலமாயிடுச்சு இல்லையா, 7க்கு இது வந்து 10ஆம் இடம். அப்ப 7க்கு 9ஆம் இடம்ன்றது 3ஆம் இடம் இல்லையா? 3ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் போது 7க்கு 9ஆம் இடம்ன்ற போது மாமனார் உங்க ஜாதகத்துல 3ஆம் இடமா வரும். மாமனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் தான் உங்க ஜாதகத்துல 4ஆம் இடம். அப்போ அந்த மாமனாருடைய ஸ்தானத்துக்கு அடுத்த ஸ்தானம் 2வது ஸ்தானம். 2ஆம் இடம் பலமாயிடுச்சு அப்படின்னால் வசதி வாய்ப்புள்ள மனைவி உங்களுக்கு அமையும். சொத்து பொத்துக்கள் நிறைய இருக்கும், நல்ல வசதி வாய்ப்போட உங்களுக்கு மனைவி அமையும். இப்போ அடுத்தது மனைவி எப்படிப்பட்ட மனைவி அமையும்? அறிவுள்ள மனைவி, அறிவில்லாத மனைவி, ஆடம்பர செலவு செய்யக்கூடிய மனைவி, அமைதியான குணமுள்ள மனைவி அல்லது வாதாடும் மனைவி, இப்படிலாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அந்த 7ஆம் அதிபதியோட யார் யார் சேர்றாங்க, எந்தெந்த கிரகம் சேருது, இது மனைவிக்கும் எடுத்துக்கலாம் கணவனுக்கும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த 7ஆம் அதிபதியோட அல்லது 7ஆம் இடத்துலயோ அல்லது 7ஆம் அதிபதியோடயோ குரு சேரும் போது நல்ல அறிவுள்ள மனைவி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மனைவி, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக உள்ள மனைவி உங்களுக்கு அமையும். அடுத்தது புதனோட சேரும்போது புத்திசாலியான மனைவி, இளமையான மனைவி. ஏன்னா புதன் எப்பவுமே வந்து இளமைதான். நல்ல சிந்தனை, தெளிவான எண்ணம், நல்ல புத்திசாலித்தனம், இப்படியாப்பட்ட மனைவி இந்த புதனோடு சேரும் போது அல்லது புதன் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் அப்படிப்பட்ட மனைவியோ அல்லது கணவனோ அமைவார்கள். அடுத்து சுக்கிரனோட சேரும்போது, உங்களுடைய 7ஆம் அதிபதி சுக்கிரனோட சேரும் போதோ அல்லது 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ ஆடம்பர செலவு செய்யும் மனைவி, ஆனா அழகான மனைவி தான், அழகான மனைவி, அழகான கணவன் இப்படி அமையும். ஆனா வந்து இவங்க ஆடம்பர செலவு அதிகமாக செய்வார்கள். இதுதான் நம்ம கீழே உள்ள சுப்பிரமணிய ஐயா ஒரு தெளிவா எழுதுகிற ஒரு பாட்டு, கட்டிலறை காவியம் பேசி கடனாளி ஆக்கி விடுவார்கள். ஆடம்பர செலவு செஞ்சா கடனாளியா போக வேண்டியதுதான். உங்களுடைய 7ஆம் அதிபதி சந்திரனோட சேர்ந்தாலும், உங்களுடைய 7ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் அமைதியான மனைவி, அதாவது தாயை போல பாசம் வைக்கக்கூடிய மனைவி உங்களுக்கு அமையும். அடுத்தது உங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாயோட சேர்ந்தாலும், 7ஆம் இடத்தில் செவ்வாய் நின்றாலும் போர்க்குணம் கொண்ட மனைவி, வாதாடும் மனைவி.
என்ன பேசி பேசி நோக்கடிச்சிருவாங்க மனசு. அதே போல ஏழாம் இடத்து அதிபதியோட ராகு சேர்ந்தாலும் ஏழாம் இடத்தில் ராகு நின்றாலும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளை அதிகமாக செய்யும். ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஏழாம் அதிபதியோட ராகு சேர்ந்தாலும் ஆடம்பர செலவுகளை அதிகமாக செய்யும். ராகு என்பது ஒரு வெட்டுப்பட்ட கிரகம், திருமண வாழ்க்கையை முறித்துவிடும். இன்னும் சொல்ல போனா ராகு வந்து போகக்காரகன்னு கூட சொல்லலாம். அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனாலே இவங்களுக்குள்ள பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வந்துடும். அடுத்து ஏழாம் இடத்துல கேது இருக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா ஏழாம் அதிபதியோட கேது சேரலாம், ஏழாம் இடத்துல கேது இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகிடும். மனைவி வந்து ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமா இருப்பாங்க, நல்ல ஞானம் தெளிவெல்லாம் மனைவிக்கு இருக்கும். அடுத்தது சனி பகவானோட இந்த ஏழாம் அதிபதி சேர்ந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் மனைவி அல்லது கணவன் ஒரு நோயாளி, அவங்கள வச்சு தொழில் வழியில முன்னேற்றம் பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு பிணிகள் இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது ஸ்லோவா இருப்பாங்க, எதை எடுத்தாலும் பொறுமையாக செய்யக்கூடியவர்கள். இப்ப செய்யுமா, இன்னும் 2 மணி நேரம் ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க. எந்த ஒரு செயல்பாட்டையும் பொறுமையாக செய்வார்கள் ஏழாம் அதிபதி சனியோட சேரும்போது. அடுத்து ஏழாம் அதிபதி சூரியனோட சேர்ந்தாலும் ஏழாம் இடத்தில் சூரியன் நின்றாலும் அதிகாரம் செய்யக்கூடிய மனைவி அமையும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது நம்ம ஐயா சொல்லியிருக்காரு, ஏழாம் இடத்துல சூரியன் நின்றால் திருமணம் நடைபெறுவது குதிரை கொம்பு. திருமணம் நடக்காது. மீறி திருமணம் நடந்துட்டாலும் மனைவிக்கு அடங்கிய கணவர் இப்படிதான் இருக்கும். இது திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் நின்றாலும் ஏழாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்தாலும். அடுத்து ஏழாம் அதிபதி அஸ்தங்கம், கிரக யுத்தம், 6 8 12 இப்படி இருக்கக்கூடாது, வக்கரம் ஆகக்கூடாது. இப்படி ஆயிடுச்சுன்னா இதுல வந்து என்ன ஆகும்னா ஏதேனும் ஒரு மாற்றம் இருக்கும் திருமண வாழ்க்கையில, ஏதேனும் ஒரு மாற்றம், ஒரு வித்தியாசம், மாறுபட்ட திருமணமா இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில எந்த விதமான சிக்கலும் வராது. கிரக யுத்தம்னா என்னங்க, 2 கிரகம் 5 பாகைக்குள்ள நெருங்கக்கூடாது, கேப் இருக்கணும். 5 பாகைக்கு மேல கேப் இருந்தா மட்டும்தான் அது யுத்தம் இல்லை. கிட்ட நெருங்கிடுச்சு, 5 பாகைக்குள்ள கிட்ட நெருங்கிடுச்சுன்னா கிரக யுத்தம் ஆயிடும், திருமண வாழ்க்கையில சிக்கல் வந்துடும். இது வந்து அனுபவ ரீதியாக உண்மையாக நான் பார்த்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
மேலோட்டமா பார்த்தா ஒண்ணுமே தெரியல. இப்படி இருக்கும்போது ஏன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு பாகை முறையில பார்க்கும்போது ரெண்டு பாகை வித்தியாசத்துல ரெண்டு கிரகம், ஏழாம் அதிபதியும் வேற ஒரு கிரகமும் நெருங்கி இருக்குது. இந்த கிரக யுத்தம்ன்றது பஞ்சபூத கிரகங்களுக்கு மட்டும்தான், ஒளி கிரகங்களுக்கோ நிழல் கிரகங்களுக்கோ இல்லை. இந்த 5 கிரகத்துக்கு தான் இந்த கிரக யுத்தம் உண்டு. ஆனா ஏழாம் அதிபதியும் அல்லது களத்திர காரகனும் இந்த ரெண்டு பேரும் அஸ்தமனம் ஆகக்கூடாது. சூரியனோட மிக நெருங்கிய பாகைக்கு போகக்கூடாது. போனா என்ன ஆயிடும்? அஸ்தமனம் ஆயிடும். இருந்தும் இல்லாத நிலை இருக்கும், அதனுடைய பவர் தெரியாது, சூரிய ஒளியில மங்கிடும். அதுதான் வந்து அஸ்தமனம், அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்க. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா காதல் திருமணம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு சொந்தத்துல திருமணம் ஏற்படும், காதல் திருமணம் ஏற்படும், அல்லது அரேஞ்ச் மேரேஜ், பெற்றோர்கள் பார்த்து வைத்த திருமணம் ஏற்படும். இதனுடைய விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏழாம் அதிபதி 5, 3 அல்லது 11 இந்த அதிபதிகளோட சேரணும், இல்ல அந்த பாவத்தில் போய் நின்றால் காதல் திருமணம் ஏற்படும். சொந்தத்தில் திருமணம் அமையுமா? உங்களுடைய ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியுடனோ அல்லது நான்காம் அதிபதியுடனோ இணைந்தாலும் சேர்ந்தாலும், அல்லது உங்களுடைய நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவர்கள் யாரேனும் ஏழாம் இடத்தில் நின்றாலும் உறவில் திருமணம் நடக்கும். இந்த காதல் கைகூடாம போறதுக்கு ஒரு விதி சிம்பிள் தான். 6, 8, 12 சம்பந்தப்பட்டால், உங்களுடைய ஏழாம் அதிபதியோட 6, 8, 12 சம்பந்தப்பட்டால் காதல் கைகூடாது, லவ் ஃபெயிலியர் ஆயிடும். அப்ப என்ன ஆகும்? பெற்றோர்கள் பார்த்து வச்ச திருமணம் தான் இவங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இதுவரை வாய்ப்பு அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. என்னை விட வெள்ளையன் நல்லாவே பலன் சொல்லுவார், என்னை விட சீனிவாசன் நல்லாவே பலன் சொல்லுவார். ஆனா நான் வந்து அந்த நிலையில தான் இருக்க முடியும். ஏன்னா நான் வாத்தியார். அதே போல நம்ம பாருங்க, இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு நாள் தலைவர் இருக்கார் இல்லையா, முதல்வர் மாதிரி, அவர் வந்து எந்த பார்த்த உடனே உன் பொண்ணு ஈத்துட்டு போயிடுச்சான்னு சொல்லுவார். அது கணக்கு போடுறாரா போதா, அந்த மாதிரி பலன் சொல்றதுல வல்லவர்கள் எல்லாமே. அது போல திறமையா வரணும். இந்த பகுதியில, நம்ம பகுதியில திருவண்ணாமலையில இருந்து எந்த பக்கம் நம்ம ஆளுங்க எல்லாம் பெரிய லெவலுக்கு வரணும், நம்ம மாணவர்கள் பெரிய லெவலுக்கு வரணும். அதே போல பாருங்க, நம்ம ஐயா கவிதையாவே சொல்லுவார். நம்ம பாண்டூர் மணிமாறன் ஐயா வந்து கவிதையாவே சிறப்பாவே பலன் சொல்லுவார். அது போல நம்ம ஆளுங்க எல்லாமே பெரிய லெவலுக்கு வரணும். ஏன்னா நம்ம வந்து வளராம இந்த பகுதி வந்து ஜோதிடத்துல பெரிய லெவலுக்கு வளரல, நாமளாவது வளர்ப்போம் முடிஞ்ச வரையும். அதுக்கெல்லாம் நான் ஒரு ஆள்லாம் பத்தாது.
ஆமா, அந்த பக்கம் வரல. அதுக்கு நிறைய நீங்க நானும் போட்டி போடாம நீங்க எல்லாம் சேர்ந்து வளரக்கூடிய வாய்ப்பு தான் காட்டுது. அடுத்த மாசத்துக்குள்ள நம்ம வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணி நிறைய பெரிய ஜோசியர்களை வர வச்சு ஒரு கிராண்டா ஒரு கூட்டத்தை காட்டணும். நிறைய பேர்த்துக்கு நம்ம சீல்டு தரணும், பட்டம் தரணும். படிச்சுட்டு சில பேர் ஜோசியம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பட்டம் இருக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பேருக்கு போடுறதுக்கு கூட ஒரு பட்டம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரை நம்ம வந்து நல்லா நம்ம பகுதியில வளர்ப்போம். அதே போல பலன் சொல்றதுல நீங்க தேடுதல் இருக்கணும். இது எப்படி சொல்றாங்க, இது எப்படி சொல்றாங்க தேடினா தான் கிடைக்கும். தேடலாம் கிடைக்காது. தேடுதல் இல்லைன்னா கிடைக்காது. நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அமானுஷ்யம் எப்படி பலன் சொல்றாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப நேத்து ஒரு விஷயம், யூடியூப் ஆன் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.